என் இனிய அன்பர்களே, வணக்கம். சிலம்பின் ஓசையின் ஏழாம் பகுதி. கண்ணகியின் வருகையை பயந்து போய் மன்னனிடம் எப்படி அவன் வாயிலோன் அறிவிக்கின்றான் என்று இன்று பார்க்கலாம். வாயில் காவலன் கண்ணகியின் சினங்கொண்ட தோற்றம் கண்டு அஞ்சியவனாய் விரைந்து சென்று மன்னனை வணங்கி வாழ்த்து நின்றான். எம் கொற்கைப்பதியின் வேந்தனே வாழ்க! தென் திசையிலுள்ள பொதிகை மலைக்கு உரிமை உடையவனே வாழ்க! செழியா வாழ்க! தென்னவனே வாழ்க! பழி வருவதற்கு காரணமான நெறியில் செல்லாத பஞ்சவனே வாழ்வாயாக! பழி வந்திருப்புச்சியா? குருதி பீரிடும் மகிடாசுரனுடைய பிடர் தலை பீடத்தின் மேல் நின்ற கொற்றவையோ என்றால் அவளும் அல்லல். சப்தமாதர் ஏழு பேருள் இளையவளான பிடாரியோ என்றால் அவளும் அல்லல். இறைவனை நடனமாடக் கண்டருளிய பத்ரகாளியோ எனில் அவளும் அல்லல். பாலை நிலக் கடவுளான காளியோ எனில் அவளும் அல்லல். தாருகன் என்ற அசுரனின் அகன்ற மார்பை பிளந்த துர்க்கையும் அல்லல். உள்ளத்திலே மிகவும் சினம் கொண்டவள் போல தோன்றுகின்றாள். அழகிய வேலைப்பாடமைந்த பொன் சிலம்பு ஒன்றினை கையிலே பிடித்துள்ளாள். கணவனை இழந்தவளாம் நம் அரண்மனை வாயிலில் உள்ளாள் என்கிற சொல்கிறான் வாயிற்காவலன். என்ன இளங்கோவடிகள் எவ்வளவு அற்புதமான அருமையான சொற்களை கோத்து இயற்றியிருக்கிறார் பாருங்கள். இதை சொல்கிறார் பாருங்கள். வாழியம் கொற்கை வேந்தே வாழி, தென்னம் பொறுப்பின் தலைவா வாழி, செழிய வாழி, தென்னவ வாழி, பழியொடு படரா பஞ்சவ வாழி, அடர்த்தெழு குருதியடங்கா பசுந்துணி பிடர்த்தலை பீடம் ஏறிய மடக்கொடி வெற்றிவேல் தடக்கை கொற்றவை அல்லல். அருவர்க்கிளைய நங்கை இறைவனை ஆடல் கண்டருளிய அணங்கு சூருடை கானகம் உகந்த காளி தாருகன் பேருரம் கிழித்த பெண்ணும் அல்லல். செற்றனல் போலும் செயிர்த்தனல் போலும் பொற்றொழில் சிலம்பொன்று ஏந்திய கையள் கணவனை இழந்தால் கடையகத்தாளே, கணவனை இழந்தாள் கடையகத்தாளே. பழியொடு படரா பஞ்சவ என்றது அன்று வரையிலும் அரசியல் நீதி தவறாது ஆண்டவன், அரசு ஆண்டவன் என்பதனை உணர்த்தும். பசும் துணி என்றால் வெட்டப்பட்ட துண்டம், பிடர்த்தலை என்றால் பிடையுறையோடு கூடிய மகிடாசுரனின் தலை.
அணங்கு என்றால் பத்திரகாளி, கானகம் உகந்த காளி, பாலநிலை தெய்வம். செற்றனல் என்றால் உட்பகை கொண்டவள், சீர்த்தல் என்றால் சினத்தல். இப்பகுதி மட்டும் கண்ணகி சினத்தாலும் உருவத்தாலும் மக்கள் தன்மையில் இருந்து வேறுபட்டு கொற்றவை முதலிய தெய்வ மகளிரே போல் காணப்பட்டாள் என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். கண்ணகி தெய்வமாக பின்னாடி சேரநாட்டில் குடிபோகப் போவதையும் இந்த ஒப்பிடப்படும் பெண் தெய்வங்கள் எல்லாமே ஒவ்வொருவனை கொலை செய்தவர். கொற்றவை, பிடாரி, காளி, துர்க்கை, இப்படி அனைத்து பேருமே கொலை செய்தவர்கள். கொலை செய்தவர்கள் என்பதை விட மக்களை காப்பாற்ற நீதி நெறி வழுவாமல் செயல்பட்டவர்கள். அப்படி தெய்வத்தோடு தெய்வ பெண்களோடு இப்பொழுதே உரைத்து விடுகிறார் இளங்கோவடிகள் இந்த பாடல் வாயிலாக. தனது ஆணைப்படி தன் முன் வந்து நின்ற கண்ணகியை நோக்கிய அரசன், நீர் ஒழுகும் கண்களுடன் எம் முன் வந்திருப்பவளே, இளையவளே, நீ யார் இப்படி கேட்கிறான். அருமையான வார்த்தை இங்க போட்டிருப்பார். உண்மை தெளியா மன்னனே. முதல்ல விளக்கம் பார்த்துருங்க. உண்மை தெளியா மன்னனே, சொல்லுகிறேன் கேள். தேவர்களும் வியக்கும்படி ஒரு புறாவினது துன்பத்தை நீக்கின சிபி என்னும் செங்கோல் மன்னனும் தனது அரண்மனை வாயிலில் கட்டப்பட்ட ஆராய்ச்சி மணியை இடைவிடாது அசைத்தொழித்த ஒரு பசுவின் துயரை போக்க எண்ணி அப்பசுவின் துன்பத்திற்கு காரணமானது தனது அரும் பெறல் மகனை தானே தனது தேர் சக்கரத்தில் இட்டு கொன்றவனான செங்கோல் வேந்தன் மனுநீதி சோழனும் அருளாட்சி செய்த பெரும் புகழை உடைய புகார நகரம் என்னுடைய ஊராகும். என் ஊரில் இருந்தவங்கெல்லாம் நீதி வழுவாமல் ஆட்சி செய்தவர்கள். தன் மகனானாலும் நீதி நீதிதான் என்று கொன்றவன்லாம் ஒரு புறா கேட்டதுன்னு ஒரு ஆறறிவு அல்ல ஐந்தறிவு இனங்களுக்காக நீதி வழங்கிய நாடு என்னுடைய நாடு. புறாவுக்காக தன் தொடை சதையே அறிந்து கொடுத்தான் சிபி சக்கரவர்த்தி. தேர்காலில் இட்டு தன் மகனையே சொன்றான் மனுநீதி சோழன். இப்படி புகார் நகரில் மிக்க புகழுடன் விளங்கும் பெருங்குடி வணிகனான மாசாத்துவான் என்னும் வணிகனது மகனாய் பிறந்து வாணிகம் செய்து வாழ்தலை விரும்பி ஊழ்வினை காரணமாக உனது பெரிய நகரமாகிய மதுரையிலே புகுந்து இங்கு அத்தொழிலுக்கு முதலாக என்னுடைய கால் சிலம்புகளுள் ஒன்றினை விற்பதற்கு வந்து உன்னால் கொலைக்களப்பட்ட கோவலன் என்பான் மனைவி ஆவேன். என்னுடைய பெயர் கண்ணகி என்றாள்.
எவ்வளோ அற்புதமாக விளக்குறா பாருங்க. அந்த பாடல் ரொம்ப நல்லா இருக்குங்க, ரொம்ப புகழ்பெற்ற பாடல். இதை தூக்கத்தில் எழுப்பிக்கிட்டோட நான் ஒப்பிப்பேன். தேரா மன்னா, இதுதாங்க அந்த வார்த்தை. உண்மை தெரியாத மன்னனுக்கு தேரா மன்னா செப்புவது உடையேன் எள்ளரு சிறப்பின் இமையவர் வியப்ப புள்ளொரு புன்கண் தீர்த்தோ நன்றியும் வாயில் கடைமணி நடுநா நடுங்க ஆவின் கடைமணி உகுநீர் நெஞ்சு சுட தான் தன் அரும் பெறல் புதல்வனை அழியின் மடித்தோன் பெரும் பெயர் புகாரென் பதியே அவ்வூர் ஏசா சிறப்பின் இசைவிலங்கு பெருங்குடி மாசாத்து வாணிகன் மகனையாகி வாழ்தல் வேண்டி ஊழ்வினை துறப்ப சூழ்கழல் மன்னா நின்னகர் புகுந்து இங்கு என்கால் சிலம்பு பகர்தல் வேண்டி நின்பால் கொலைக்களப்பட்ட கோவலன் மனைவி. என்ன அற்பு தேரா மன்னன்னா ஆராய்ச்சியே பண்ணாத ஒரு அரசன், ஆராயாமல் படபடன்னு புரிஞ்சு நீதி வழங்குகிறது. ஆராயாமல் நீதி ஒரு தேரா என்ன அற்புதமான ஒரே சொல் தமிழ் சொல். இப்பகுதியில் அரசன் மீண்டும் தன்னை வினவுவதற்கே இடமின்றி கூற வேண்டிய அனைத்தையும் குறைபடாது கூறி கண்ணகியை வழக்குரைக்கின்ற திறம் போற்றுதற்குரியது. ஆமாம், ஒரு டிஃபென்ஸ் கவுன்சிலுக்கு ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த எதிர்த்த வழக்கு வக்கீல் வழக்குரைஞரால் பதிலே பேச முடியாத அளவுக்கு தன்னுடைய வாதத்தை எடுத்து வைக்கிறாள் கண்ணகி. அந்த பாடல் ரொம்ப அற்புதமான பாடல்கள். எவ்வளோ தன்னை அறிமுகப்படுத்துவதோடு தன் நாட்டின் சிறப்பை சொல்லுவதோடு, ஏன் இங்கு வந்தோம், விதியினால் வந்தோம், நீ ஆராயாமல் செய்ததுனால என் கணவன் இழந்தான் என்ன வாதத்தை தன்னுடைய திறமையான சொற்களால் அடுக்குகிறாள் பாருங்கள். தேரா மன்னா செப்புவது உடையேன் எள்ளரு சிறப்பின் இமையவர் வியப்ப புல்லொரு புன்கண் தீர்த்தோ நன்றியும் வாயில் கடைமணி நடுநா நடுங்க ஆவின் கடைமணி ஒகுநீர் நெஞ்சு சுடத்தான் தன் அரும் பெறல் புதல்வனை ஆழியின் மடித்தோர் பெரும்பெயர் புகாரின் பதியே அவ்வூர் ஏசா சிறப்பின் இசை விளக்கு பெருங்குடி மாசாத்து வாணிகன் மகனை ஆகி வாழ்தல் வேண்டி ஊழ்வினை துறப்ப சூழ்கழல் மன்னா நின்னகர் புகுந்தீங்கு என் கால் சிலம்ப பகர்தல் வேண்டி நின்பால் கொலைக்களப்பட்ட கோவலன் மனைவியா. என்ன அற்புதமான இளங்கோவடிகளின் வரிகள் பாருங்கள். இப்பகுதியில் அரசன் மீண்டும் தன்னை வினவுவதற்கு இடமின்றி கூற வேண்டிய அனைத்தையும் குறைபடாது சொல்லிவிட்டார் கண்ணகி. பெண்ணணங்கே கள்வனை கொல்வது செங்கோல் முறைமைக்கு ஏற்றது ஆகும், முறை தவறாத அரசு நீதியே ஆகும் என்று மன்னன் விளக்குகிறான். அது கேட்ட கண்ணகி, நல்ல முறையில் ஆராய்ந்து பார்த்து செயல்படாத கொற்கை வேந்தனே, என் கால் பொற்சிலம்பு மாணிக்க கற்களை உள்ளிடு பரல்களாக உடையது.
சிலம்பு ஒலிக்க வேண்டும் என்பதற்காக அதன் உள்ளே சிறு கற்களை இடுவார்கள். அக்கற்களை பரல் என்றும் அரி என்றும் குறிப்பிடுவார்கள். சிலம்பினுள் மாணிக்க பரலிடுதல் அரியதொரு நிகழ்ச்சியாதலாலும் பாண்டியன் அரண்மனை சிலம்பில் முத்துகளே பரல்களாக பரல்களாக இருக்க வேண்டும் என்னும் துணிவு பற்றியும் கண்ணகி என் கால் பொற் சிலம்பு மணியுடை அரியே என்றாள். அவளுக்கு அப்போ தெரியுது, சோழ நாட்டில் மாணிக்கப்பரல் நிறைய வியாபாரத்தினாலும் கிடைத்தனாலும் இருக்குது, இவங்கக்கிட்ட முத்து தான் இருக்கும். பாண்டிய நாட்டு கொற்கை துறைமுகத்தில் கொற்கை இதுலேருந்து வர்றதுனால முத்துடு, பாண்டிய நாடு முத்து. ஸோ அதனால் அவ கண்ணகி அற்புதமாக வாதிடுகிறாள். என் கால் சிலம்பில் உள்ள பரல்கள் மாணிக்க கற்கள் என்று சொல்கிறார். சிவப்பாக இருக்கும் அப்படி. அது கேட்ட மன்னன் உண்மையை அறிவதற்கு தகுந்த சான்று கூறிய கண்ணகியை தன்னுள் பெரிதும் பாராட்டி, நல்லது, நீ கூறியவை நல்ல சொற்கள். எமது சிலம்பு முத்துகளை உள்ளீடு பரல்களாக உடையது. என்னுடைய சிலம்பு முத்துகளை உள்ளீடு பரல்களாக உடையது என்றான். அக்காலத்தில் மன்னர்கள் நடுநிலை தவறாத முறையாக அரசாண்டனர். குடிமக்கள் தம்மை வந்து காண்பதற்கு எளியவராகவும் இனிமையாக பேசும் பண்பு உடையவராகவும் இருந்தனர். சான்றோர் கூறும் அறிவுரைகள் தம் காதுகளுக்கு கசப்பாயிருப்பினும் அவற்றை பொறுத்து கொள்ளும் பண்புடையவராகவும் இருந்தனர். இவ்வாறு முறை செய்து காப்பாற்றும் மன்னர்களை மக்கள் கடவுளாக போற்றினர். இதில் பாண்டிய மன்னன் கண்ணகி கூறிய சான்றினை கொண்டு உண்மையை உணர்வதற்கு ஆர்வம் காட்டுதல் மன்னனது நடுநிலைமையை நமக்கு விளக்குகிறது பாருங்கள். மேலும் பாண்டியன் கண்ணகி கூறிய கடும் சொற்களால் சிறிதேனும் சினம் கொள்ளாது அமைதியுடன் இருந்து உண்மை அறிய விரும்பி விரைந்து செயல்பட்ட பண்பு அவன் சிறந்த பண்புடைய மன்னன் என்பதையும் காட்டுகிறார் இளங்கோவடிகள். மன்னனது ஆணைப்படி கோவலனிடமிருந்து பெற்ற கால் சிலம்பினை ஏவலர் கொண்டு வந்து தர அச்சிலம்பினை வாங்கி தானே அதனை கண்ணகியின் முன் பாண்டியன் வைத்தான். பின்பு என்ன நடக்கிறது? பொறுத்திருங்கள். நாளை மீண்டும் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.